திருச்சிற்றம்பலம்.
வணக்கம். இப்பொழுது siva aagamam, அதில் முதல் ஆகமத்தில் காமிகா ஆகமம் அந்த தலைப்பில் சிவபெருமானின் வழிபாட்டு முறைகளும் அதன் வசனங்களும் என்ற தலைப்பில் நம்ம இப்போ வந்து பார்த்துட்ருக்கோம். இதில் வந்து அதில் ஒவ்வொரு பகுதியாக நம்ம பார்த்துட்டு வரோம். இதில் நம்ம அடுத்த பகுதியாக நாம் நம்ம பார்க்க போகிறது என்னன்னா சம்ஹாரத்தின், அதான் சம்ஹார கை சைகையால் முத்திரை உடல் முழுவதும் வியாபித்திருக்கும் சுயத்தை கைது செய்து பிடித்து கொண்டு குரு தனது இதய தாமரையில் குகையில் இருக்கும் சிவனுக்குள் அதை நிறுவ வேண்டும். பிரம்மந்திராவில் பிரம்மந்திராவிற்கு மேலே உள்ள தூய உணர்வு வெளி குட்டில வியாபினி தன்வி வியாபினி தன்வி என்று அடுத்து வந்து என்னன்னா சமனா உன்மனா என ஐந்து சக்திகள் இதயம், கழுத்து, ஊவலம், புருவம் மற்றும் நெற்றிக்கு நடுவில் உள்ளன. இவை அனைத்திற்கும் மேலான பிரம்மேந்திரா விமானத்தில் சிவசக்தி இருக்கிறது. சிவனுள் தன் சுயத்தை நிறுவுவதற்கு பதிலாக குரு தனது சுயத்தை இந்த பக்தியுடன் ஒன்றிணைக்கலாம். இந்த வழி வழியில் தனது சுயத்தை மாற்றுவதை முதலில் சிந்தித்து குரு தனது உடலை சிந்தனையுடன் எரிக்க வேண்டும். சிவன் அல்லது சக்தியுடன் தன்னை இணைத்து கொள்வது இனிமேல் ஏற்பட போகும் கர்மங்களின் பலன் அனுபவிப்பதற்காக, அதை பாதுகாப்பிற்காக குருவால் செய்யப்பட வேண்டும். அறிவின் நெருப்பு அனைத்து கர்மாக்களின் பலன்களை மற்றும் ஆகமிகா சஞ்சீதம் ஒரு நொடிக்குள் எரித்து விடுகிறது. விடுதலை பாதையில் அர்ப்பணிப்புடன் இருப்பவர்களின் கர்மாக்கள் சிவசக்தியின் கட்டுப்பாட்டில் இருக்கும். எனவே அவனுடைய கர்மாக்கள் அழியும் என்ற கேள்வியே இல்லை. அந்த சக்தி முதல் குரு சிவனுடைய திரோபவகரி என்று அறியப்படுகிறது. அதான் திரோதாயி. படைத்தல், பராமரித்தல், கலைத்தல், மறைத்தல் மற்றும் அருளி செய்தல் ஆகிய ஐந்தொழில்கள் சிவனுக்கு அந்த சக்தி உதவியாக உள்ளது. அழுக்குகளோடும் கறைகளோடும் சேர்ந்திருக்கும் தங்கம் எப்படி தீயில் எரிக்கப்பட்டு அதன் அழுக்குகள் எல்லாம் அழிந்து பிறகு முற்றிலும் தூய்மையான தங்கமாக மாறுகிறதோ, அதுபோலவே உடலில் உள்ள ஆன்மா திறப்பட்ட அனைத்து முற்றிலும் தூய்மையான ஒன்றாக மாறுகிறது. அவனது பாவ செயல்கள் பலன்கள் அவனுடைய யோக தாரணையில் மூலம் முற்றிலும் அழிக்கப்பட்டன. ஆனால் சிவசக்தியின் அதிகாரம் கட்டுப்பாட்டு கீழ் இருப்பதால் மீண்டும் ஒரு முறை பிரக்தா கர்மாவின் பலன்களை அனுபவிப்பதற்காக உருவான நிலையை பெறுகிறார். நன்கு தொடங்கப்பட்ட சாதகன் தீக்ஷா வெளிப்படையாக வாழும் விடுதலை பெற்ற ஆன்மாக்கள் கருதப்படுகிறார். ஆன்மாவை சிவத்துடன் ஒன்றிணைத்த பிறகு சாதகன் தனது உடல் மற்றும் ஆன்மா தொடர்பான தத்துவங்கள் சிந்திக்க வேண்டும். மூன்று தத்துவங்கள், ஐந்து தத்துவங்கள், ஒன்பது தத்துவங்கள், இருபத்தைந்து தத்துவங்கள், முப்பத்தாறு தத்துவங்கள் அல்லது தன்னுடன் பிரிக்க முடியாத ஒரு தத்துவத்தை சிந்திக்க வேண்டும். தீக்ஷா சடங்குகளின் போது சிந்திக்கப்பட்ட அந்த தத்துவங்களை எங்கேயும் சிந்திக்க வேண்டும். எங்கேயும் சிந்திக்க, எங்கேயும் சிந்திக்க வேண்டும். உடலை முற்றிலுமாக தூய்மையானதாக மாற்ற ஐந்து தத்துவங்களின் வரிசையில் அவற்றின் சுத்திகரிப்பு செயல்முறைகள் இப்போது விளக்குகிறேன். ஐந்து கலசங்கள் உள்ளன. அது நிவ்ருத்தி, பிருஷ்ட, வித்யா, சாந்தி மற்றும் சந்நியாதிதா அமைதியிடம். இந்த ஐந்து கலசங்களில் இந்த உலகங்கள் அனைத்தும் வியாபித்திருக்கின்றன. மந்திரங்கள் வார்த்தைகளால் வியாபித்திருக்கின்றன. வார்த்தைகள் எழுத்துக்களால் வியாபித்திருக்கின்றன. எழுத்துக்கள் அது புவனங்கள் உலகங்களால் வியாபித்திருக்கின்றன. உலகங்கள் தத்துவங்களால் வியாபித்திருக்கின்றன மற்றும் தத்துவங்கள் ஒரு ஒழுங்கான முறையில் கலாஸ் மூலம் வியாபித்திருக்கின்றன. மந்திரம், பதம், வர்ணம், புவனம் மற்றும் தத்துவம் ஆகிய ஐந்து ஆத்வாக்களும் இந்த காலங்களால் வியாபிக்கப்பட்டுள்ளது. இந்த ஐந்து காலங்களும் சிந்தித்து தூய்மைப்படுத்தப்பட வேண்டும். எழுத்துக்கள் தனித்தனி குறி வடிவம், குணம், மந்திரம் மற்றும் மந்திரேஸ்வரர் அவற்றுடன் தொடர்புடைய இந்த ஐந்து காலங்களிலும் ஒவ்வொன்றையும் சிந்தித்து உடலில் உள்ள ஒவ்வொரு பகுதியிலும் மூச்சு கட்டுப்பாட்டான பிராணாயாமம் பொருத்தப்பட்டதை போன்று சிந்தை சிந்தனை இங்கே தாரணையாக கருதப்படுகிறது. யோகாவின் ஆறாவது அம்சமாகும். உடலில் இருந்து விஷம் வெளியேறுவது போல இந்த வகையான தாரணை மூலம் உடலில் உள்ள அழுக்குகள் நீங்குகின்றன. பிருத்வி துவா சதுரத்தின் குறியீட்டை வடிவத்தை கொண்டுள்ளது. இது தங்க நிறம் கொண்டதாகும். வஜ்ர ஆயுத ஆயுதத்தால் தெளிவு தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் விதை எழுத்து லாம். இதன் அதிபதி பிரம்மா. இது சத்யோததா மந்திரம் மற்றும் சிரோதயா மந்திரத்துடன் தொடர்புடையது. இது நிவிருத்தி காலத்துடன் தொடர்புடையது. ஐந்து முறை ஹலாம் ஹலாம் பீஜ ஹரா அஹாரா ஓதுவதன் மூலம் இது ஐந்து உயரங்கள் வழியாக மேலே உயர்த்தப்படுகிறது. ஜலத்வா அதான் நீர் அரை நிலவின் குறியீட்டை வடிவத்தை கொண்டுள்ளது. இது வெள்ளை நிறத்துடன் உள்ளது. தாமரையால் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் அதிபதி விஷ்ணு. இதன் விதை எழுத்து வம், அதான் திரவம்னு சொல்லுவோம்ல, அதான் வம். இது வாமதேவ மந்திரம் மற்றும் சிரோ மந்திரத்துடன் தொடர்புடையது. இது பிரதிஷ்டை காலத்துடன் தொடர்புடையது. என்விஐஎம் அதான் வம்.
ஹெச்வி ஐஎம் அதான் வம் நான்கு முறை ஓதுவதன் மூலம் நான்கு உயரங்கள் மூலம் இது மேலே உயர்த்தப்படுகிறது. அக்னி தத்துவா நெருப்பு, இது முக்கோணம் குறியீட்டு வடிவமாக வடிவமாக கொண்டுள்ளது. இது ஸ்வஸ்திகாவால் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன் நிறம் சிவப்பு. இதன் அதிபதி ருத்ரன். இதன் விதையெழுத்து ராம் ராம். இது அகோர மந்திரமாகும் மற்றும் சிகா மந்திரத்துடன் தொடர்புடையது. இது வித்யா கலாவுடன் தொடர்புடையது. மூன்று முறை ஹரம் ஹ ர இம் ஓதுவதன் மூலம் இது மூன்று உயரங்கள் மூலம் மேலே உயர்த்தப்படுகிறது. அடுத்து வந்து என்ன வாயு. வாயு தத்துவம் காற்று. இது அருகோணத்தின் குறியீடு வடிவத்தை கொண்டுள்ளது. இது ஆறு புள்ளிகளால் அதான் பிண்டஸ் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன் நிறம் கருப்பு. அதன் அதிபதி ஈஸ்வரன். இதன் விதை எழுத்து யாம். இது தத்புருஷ் மந்திரம் மற்றும் கவச மந்திரத்துடன் தொடர்புடையது. இது சாந்தி கலாவுடன் தொடர்புடையது. இரண்டு முறை ஹைம் லைம் ஹைம் ஓதுவதன் மூலம் இரண்டு உயரங்கள் மூலம் இது மேலே உயர்த்தப்படுகிறது. அடுத்து ஆகாச தத்துவம். இதன் இதன் வழி வட்டம் குறியீடு கொண்டுள்ளது. அதற்கென தனி அடையாளம் இல்லை. இது புகையின் நிறத்துடன் தொடர்புடையது. இதன் அதிபதி சதாசிவம். இதன் விதை எழுத்து ஹாம். இது ஈசான மந்திரம் மற்றும் அஸ்திர மந்திரம் தொடர்பான இது சந்நியதிட காலத்துடன் தொடர்புடையது. ஒரு முறை ஹாம் ஓதுவதன் மூலம் ஒரு உயரத்துக்கு மூலம் மேலே உயர்த்தப்படுகிறது. பிருத்வி அதான் பூமி இதயத்தில் அமைந்துள்ளது. ஜலத்துவா கழுத்தில் அக்னி தத்துவமும், ஊலாவின் வேரில் வாயு தத்துவமும், இரண்டு புருவங்கள் நடுப்பகுதியில் ஆகாச தத்துவமும் பிரம்மந்திரவில் அல்லது இந்த தத்துவாக்களின் இருப்பிடம் வேறு வழியில் சிந்தி சிந்திக்கப்படலாம். பிருத்வி தத்துவா என்பது பாதங்களில் இருந்து முழங்கால் வரை, ஜல தத்துவா முழங்கால் முதல் தொப்புள் வரை, அக்னி தத்துவா தொப்புளிலிருந்து கழுத்து வரை, வாயு தத்துவம் கழுத்திலிருந்து முகம் வரை, ஆகாச தத்துவம் அதற் இதற்கு மேல் அமைந்துள்ளது. இத்தகைய இடங்கள் தாரணி நடைமுறையில் நோக்கத்திற்காக சொல்லப்படுகின்றன. இப்போது சில விவரங்கள் மூச்சு கட்டுப்பாடு செயல்முறை பற்றி சுருக்கமாக சொல்கிறேன். மூச்சு கட்டுப்பாட்டில் மூன்று கட்டங்கள் பயிற்சி செய்ய வேண்டும். சுவாசம், அதான் ரேகம், அது சுவாசம், அதான் பூரகம், அது சுவாசம் தக்க வைத்தல், அது கும்பகம். இந்த மூன்றுடன் ஒளி எழுத்துக்கள் முறையே அது அகார ஆ, உகார உ மற்றும் மகார இம். இந்த மூவருக்கும் தலையாய தெய்வம் முறையே பிரம்மா, விஷ்ணு மற்றும் ருத்ரன். இந்த மூன்றும் ஒரே வரிசையில் ஆத்ம தத்துவம், வித்யா தத்துவம் மற்றும் சிவ தத்துவம் தொடர்புடையவை. சுவாசத்தின் ஒவ்வொரு கட்டமும் பன்னிரண்டு அங்குலம் கொண்டதாக இருத்தல் அது தாழ்வான வகையாகும். ஒவ்வொரு கட்டமும் இருபத்தி நாலு அலகுகள் கொண்டதாக இருந்தால் அது நடுத்தர வகையாகும். ஒவ்வொரு கட்டமும் முப்பத்தி ஆறு அலகுகள் கால அளவுடன் நிகழப்பட்டால் அது உயர்ந்த வகையாகும். இது thirumoolar வந்து சொல்லுவார் பிராணாயாமத்தில். அதுதான் இங்கே ஆகமத்துலேயும் இதில் சொல்லியிருக்காங்க. முதலில் சாதகன் தன் உடலுக்குள் இருக்கும் தூய்மையற்ற காற்றை சுவாசிக்க வேண்டும். பின்னர் அவர் விண்வெளியில் உள்ள தூய காற்றை மெதுவாக சுவாசிக்க வேண்டும். அவனது வயிற்று தண்ணீர் பானையை தண்ணீர் நிரம்பிய பானை போல் தோன்றும் வகையில் உள்ளிழுத்து காற்றை தக்க வைத்து கொள்ள வேண்டும். பின்னர் மூச்சு விட வேண்டும். அன்னத்தின் வேரை கொண்டு ஊ ஊலாவை மூடிய பிறகு அவர் பட் என்று முடியும் பாசுபத அஸ்திர மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் சேனல்களின் முடிச்சுகளை அவிழ்த்து முடிச்சுகள் அவிழும் போது மூச்சு காற்று வெளியேற்ற வேண்டும். மூச்சை இருக்கும் சக்கரத்தின் ஒவ்வொரு மட்டத்திலும் மூ முடிச்சின் அவிழ்ந்த கட்டத்தை அவர் சிந்தித்து முடிச்சினால் உருவாக்கப்பட்ட தடைகளிலிருந்து விடு விடுபடுவதாக எண்ண வேண்டும். அவர் தனது சுயத்தை ஒரு சக்கரத்திலிருந்து மற்றொரு சக்கராவிற்கு மேலே உயர்த்தி கொள்ள வேண்டும் மற்றும் உயர்ந்த விமானங்களுக்கு தனது சுயத்தை ஏற்றதாக உறுதி செய்ய வேண்டும். நுட்பமான சுவாசத்தை சுவாச கட்டுப்பாட்டை முறையை செய்து அவர் தனது உடலில் உள்ள ஒவ்வொரு யந்திரம் போல மாற்றியமைக்க வேண்டும். இத்தகைய உயர்வு மற்றும் முடிச்சுகளை அவிழ்ப்பதன் மூலம் அவரது சுயம் துவாச சாந்த நிலையை சுவத்துடன் ஒருமையாக இருக்க முடிகிறது. பிறகு நன்கு கற்றறிந்த சாதகன் ஏற்கனவே செய்ய வேண்டிய, பின்பற்ற வேண்டிய, கைவிடப்பட வேண்டிய ஆகிய நான்கு அறிந்தவனாக மெதுவாக சுவாசிக்க வேண்டும். உள்ளிழுக்கும் முதல் பாதியில் மற்றும் பிருத்வி தத்துவ மூலம் அவர் வேர்களை மேலேயும் கிளைகளையும் கீழேயும் உள்ள ஒரு மரத்தின் வடிவத்தின் உலக இருப்பு நிலையை எண்ண வேண்டும். உள்ளிழுக்கத்தின் பிற்பகுதியில் ஜல தத்துவா உலக இருப்பு மரம் பாய்ச்சப்படுகிறது என்று அவர் நினைக்க வேண்டும். மூச்சு திணறலின் போது மரம் பளபளப்பாகவும் இலைகள், பூக்கள் மற்றும் பழங்கள் தோன்றுவதை அவர் எண்ண வேண்டும். கும்பகத்தின் அக்னி தத்துவம் மூலம் அவர் வைராக்கியம் என்ற வாளால் ம மரத்தை வெட்டி அதை முற்றிலும் வற்ற செய்ய வேண்டும். அதே நிலையில் இருப்பதனால் தனது சொந்த வ உடல் வடிவம் உள்ள மரம் பெருவிரல் முதல் உச்சி வரை அறிவு என்ற நெருப்பால் முற்றிலும் எரிக்கப்பட்டதாக அவர் கருத வேண்டும். பின்னர் அவர் மெதுவாக மூச்சை விட வேண்டும். மூச்சை வெளியிலிருந்து வெளியேற்றும்போது மூச்சை வெளியேற்றும்போது வாயு தத்துவம் மூலம் உடல் மரம் எப்போதும் சாம்பலாக மாறிவிட்டது என்று எண்ணி அந்த சாம்பலை பத்து திசைகளிலும் பரப்ப வேண்டும். இறுதியாக உடல் மரம் இப்போது தூய்மையான இடத்தில் உறிஞ்சப்பட்டுவதை ஆகாச தத்துவத்தின் மூலம் அவர் சிந்திக்க வேண்டும். இத்துடன் இந்த பகுதி முடிவடைகிறது. மீண்டும் அடுத்த பகுதியில் மீண்டும் சந்திப்போம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.